எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 30ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, TNPSC Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்நேரத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, வர ஜூன் மாதம் 9ஆம் தேதி, ஜூன் 9ஆம் தேதி Group 4 exam இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு இப்போ வர 28ஆம் தேதி, பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் Group 4க்கான வேக்கன்சி, நம்பர் ஆஃப் வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா 6244. ஸோ எல்லோரும் இப்போவே Group 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ Last date வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC Group 4க்கான test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பேட்ச் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் எந்தெந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, நாட்டின் எத்தனை நகரங்களில் பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையை எட்ட மத்திய அரசு திட்டம் தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 30 நகரங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட 30 நகரங்களில் பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையை எட்டுறதுக்கு மத்திய அரசு இப்போது திட்டமிட்டிருக்கு. கவனிங்க, பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலை. ஸோ நம்ம நாடு முழுக்க பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையை ஏற்படுத்துறதுக்காக மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருது. ஸோ அதோட ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட 30 நகரங்கள், ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த 30 நகரங்கள் தேர்வு செஞ்சு அந்த நகரங்களில் பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையேற்றத்துக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த 30 நகரங்களில் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்குள்ளே பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையேற்றதுக்கும் இலக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன், 30 நகரங்கள் வந்து ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த, சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த, வரலாறு மிக்க நகரங்கள் தான் தேர்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அயோத்தி, குவஹாத்தி, திருவனந்தபுரம் உள்ளிட்ட 30 நகரங்கள் தான் இந்த பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையேற்றுவதற்கு தேர்வு செய்யப்படுது. ஸோ இந்த நகரங்களில் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுப்பவங்களுக்கு நிவாரணம் வழங்கி அவங்க நார்மலான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்ற வசதிகளை அவங்களுக்கு வழங்கி மேலும் அவங்கள தொடர்ந்து கண்காணிக்கிறதன் மூலமாக இந்த நிலையேற்றத்துக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் டி குகேஷ் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2ஆம் இடம். ஸோ இந்த வருஷம் நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் தமிழக வீரர் டி குகேஷ் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. Tata Steel Chess 2024 Gukesh finishes joint second in Masters, Mendonca wins Challenger. So இந்த வருஷம் நெதர்லாந்தில் டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் மாஸ்டர்ஸ் பிரிவில் தமிழக வீரர் டி குகேஷ் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு.
அடுத்து இதே போட்டியில் சேலஞ்சர் பிரிவில் இந்திய வீரர் லியோன் லூக் மெண்டோன்கா வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. லியோன் லூக் மெண்டோன்கா சாம்பியனாக இருக்காரு. மூன்றாவது கேள்வி, யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள செஞ்சிக்கோட்டை தமிழகத்தின் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option A Villupuram. So பார்த்தீங்கன்னா இப்போ 2024 to 25 ஆண்டுக்காக யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கிறதுக்காக மத்திய கலாச்சார அமைச்சகம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் செஞ்சிக்கோட்டை, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய செஞ்சிக்கோட்டையை பரிந்துரை செஞ்சிருக்கு. கவனிங்க, Maratha military landscapes of India, அதாவது மராத்தா இராணுவ நிலப்பரப்பு காட்சிகள். ஸோ அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆட்சி, அதாவது மராட்டிய ஆட்சியில் இராணுவ சக்தியோட உத்தியாக 12 பகுதிகள் இருந்திருக்கு. எத்தனை பகுதிகள்? 12 பகுதிகள். ஸோ இந்த 12 பகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சல்ஹேரி கோட்டை, சிவ்னேரி கோட்டை, லோகாட், கந்தேரி கோட்டை, இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் செஞ்சி கோட்டையும் இருக்குது இந்த 12 பகுதிகளில் ஒன்றா. ஸோ மராட்டிய ஆட்சியில் இராணுவ சக்தியோட உத்தியாக இருந்த 12 பகுதிகளை தான் மராத்தா இராணுவ நிலப்பரப்பு காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மத்திய கலாச்சார அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இந்த 12 பகுதிகள் அடங்கிய மராத்தா இராணுவ நிலப்பரப்பு காட்சிகளை 2024 to 25 ஆண்டுக்கான யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் சேர்ப்பதற்காக பரிந்துரை செஞ்சிருக்கு. ஸோ இந்த 12 பகுதிகளில் ஒன்றான தமிழகத்தின் செஞ்சிக்கோட்டை வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. நான்காவது கேள்வி, மாநிலங்களவை உறுப்பினரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி 6 ஆண்டுகள். ஸோ மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். கவனிங்க, வர பிப்ரவரி 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 56 மாநிலங்களவை உறுப்பினர்கள் பணியிடங்களுக்கான தேர்தலானது நடைபெற இருக்கு. ஸோ மாநிலங்களவை உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்திய அரசியலமைப்பின் 80வது பிரிவின்படி பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையோட அதிகபட்ச உறுப்பினர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 250. இந்த 250 பேரில் 238 பேர் வந்து தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க. 12 பேர் வந்து இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. இப்போ 238 பேர் வந்து தேர்தல் நடைபெறுவதன் மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தேர்தல்னா நம்ம அதாவது மக்கள் தேர்வு செய்யப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தான் நம்ம தேர்ந்தெடுப்போம், மக்கள் தேர்ந்தெடுப்போம். அதர்வைஸ் மாநிலங்களவை உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால் தேர்வு செய்யப்படுறாங்க, மக்களால் தேர்வு செய்யப்படுறாங்க இல்லையா உறுப்பினர்கள், எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏக்கள் வாக்களிக்கிறதன் மூலமாக தான் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. ஸோ 34 எம்எல்ஏக்கள் வாக்களிப்பதன் மூலமாக மாநிலங்களவை உறுப்பினர் வந்து தேர்வு செய்யப்படுறாரு. ஸோ மாநிலங்களவை உறுப்பினருக்கான பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னா 6 ஆண்டுகள். அடுத்து மாநிலங்களவையோட தலைவராக இருப்பவங்க யாருன்னா இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர். ஸோ அதன்படி இப்போ மாநிலங்களவை தலைவராக இருப்பவர் யாருன்னா ஜெகதீப் தன்கர் அவர்கள்.
ஐந்தாவது கேள்வி, குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 என்பது இந்தியாவில் குடியேறிய கீழ்கண்ட எந்த மதத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவரும். ஸோ கடந்த 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் குடியேறிய மத சிறுபான்மையினரான இந்துக்கள், சமணர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்டவங்களுக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்கிறது. கவனிங்க, நம்ம இந்தியாவில் 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டமானது இயற்றப்பட்டது. ஸோ அதை அடுத்து இந்த குடியுரிமை சட்டம் பல முறைகள் வந்து திருத்தப்பட்டிருக்கு. லாஸ்ட்டாக 2019ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டது. ஸோ 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் பார்த்தீங்கன்னா வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னாடி குடிபெயர்ந்த முஸ்லீம்கள் அல்லாத, கவனிங்க, முஸ்லீம்கள் அல்லாத மத சிறுபான்மையினரான இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்த மதத்தினர், கிறிஸ்தவர்கள், அப்புறம் பார்சி சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கு வழிவகை செய்யுது. எதுனா இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019. ஸோ 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அமல்படுத்தப்படாமல் இருக்கு. ஸோ மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்படுறதுனால தான் இதுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள அமலாகும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சரான சாந்தனு தாக்கூர் அவர்கள் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காரு. அதனால தான் இப்போ இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றி பார்க்குறோம். ஆறாவது கேள்வி, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பொதுமக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் கள ஆய்வில் ஈடுபட உள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மாவட்ட ஆட்சியர். இப்போ தமிழகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பொதுமக்களோட குறைகளை கேட்டறியும் வகையில் கள ஆய்வில் ஈடுபட இருக்காங்க. கவனிங்க, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், இந்த திட்டம் நம்ம தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து வட்ட அளவில் தங்கி, அதாவது வட்டம்னா ரவுண்ட் கிடையாது, மாவட்டம் வட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வட்டம் அப்படிங்கிறது நிர்வாக பிரிவு. ஸோ வட்ட அளவில் தங்கி பொதுமக்களோட குறைகளை கேட்டறிந்து அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து முயற்சி மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 4வது புதன்கிழமை அன்று தான் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து வட்ட அளவில் தங்கி இந்த மாதிரி குறைகளை கேட்க இருக்காங்க, கள ஆய்வில் ஈடுபட இருக்காங்க. ஏழாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகளில் சிறந்த திரைப்படத்திற்கான விருது எந்த திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, 12th Fail. So இந்த வருஷத்துக்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகளில் பார்த்தீங்கன்னா 12th fail திரைப்படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அதில் பெஸ்ட் ஃபிலிம், அதாவது சிறந்த திரைப்படத்திற்கான விருது 12th fail திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. பெஸ்ட் டைரக்டர், சிறந்த இயக்குனருக்கான விருது 12th fail திரைப்படத்தை இயக்கிய விது வினோத் சோப்ரா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பெஸ்ட் ஆக்டர் மேல், அதாவது சிறந்த நடிகருக்கான விருது ரன்பீர் கபூருக்கும், பெஸ்ட் ஆக்டர் ஃபீமேல், சிறந்த நடிகைக்கான விருது ஆலியா பட் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு.
பெஸ்ட் லிரிக்ஸ், அதாவது சிறந்த பாடல் வரிகளுக்கான விருது வந்து அமிர்தா பட்டாச்சாரியா என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து டேவிட் தவான் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, எகிப்தில் நடைபெறும் ISSF உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவின் திவ்யன் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கம். இப்போது சமீபத்தில் எகிப்தில் நடைபெறக்கூடிய ISSF உலகக்கோப்பை போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் திவ்யன் சிங் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. கவனிங்க, இப்போது எகிப்து நாட்டின் கெய்ரோ நகரத்தில் பார்த்தீங்கன்னா சர்வதேச துப்பாக்கிச்சுடுதல் சம்மேளனத்தின் உலகக்கோப்பை போட்டியானது நடைபெறுது. இந்த போட்டியில் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் ஆடவர் தனிநபர் பிரிவில் இந்திய வீரர் திவ்யன் சிங் பன்வர் பார்த்தீங்கன்னா உலக சாதனையோட தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. அடுத்து கலப்பு ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் ரிதம் சங்வான் மற்றும் உஜ்வல் மாலிக் ஆகியோர் இணை வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. நெக்ஸ்ட் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் மகளிர் தனிநபர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சோனம் மஸ்கர் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ சோனம் மஸ்கருக்கு இது வந்து முதல் உலகக்கோப்பை போட்டி. ஒன்பதாவது கேள்வி, 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா எத்தனை ட்ரில்லியன் டாலர் GDP வளர்ச்சியை எட்டும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 7 ட்ரில்லியன். ஸோ வர 2030ஆம் ஆண்டுக்குள்ளே நம்ம இந்தியா வந்து 7 ட்ரில்லியன் டாலர் GDP வளர்ச்சி எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் நிதி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. கவனிங்க, இப்போது மத்திய நிதி அமைச்சகம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து அடுத்த 3 ஆண்டுகளில் 5 ட்ரில்லியன் டாலர் GDP வளர்ச்சி எட்டி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கு. அடுத்து 2030ஆம் ஆண்டில் 7 ட்ரில்லியன் டாலர் GDP வளர்ச்சியை நம்ம இந்தியா அடையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. அடுத்து 2047ஆம் ஆண்டுக்குள்ளே இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. அடுத்து 2025 பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய GDP வளர்ச்சி அப்படிங்கிறது 7% வரைக்கும் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. ஷார்ட் நியூஸ், இப்போ அமெரிக்காவில் நடைபெற்ற இன்டர் கான்டினென்டல் சூப்பர் ஃபெதர் வெயிட் பிரிவு குத்துச்சண்டையில் இந்தியாவின் மன்தீப் ஜங்ரா வந்து பட்டம் வென்றிருக்காரு. அடுத்து இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் உயிரிழப்புக்கு அப்புறமா அவர்களோட குடும்பத்துக்கு வழங்கக்கூடிய குடும்ப ஓய்வூதியத்துக்கு கணவருக்கு பதிலாக பெண்கள் வந்து அவங்களுடைய குழந்தையோட பேரை வந்து பரிந்துரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கு. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் பல்வேறு துறைகளை சேர்ந்த 7 பேர் அடங்கிய குழு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மத்திய அரசால் அமைக்கப்பட்டது. ஸோ அதன்படி இந்த குழு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின் 6 தேசிய கட்சிகள், 33 மாநில கட்சிகள், 7 அங்கீகரிக்கப்படாத கட்சிகள்கிட்ட கருத்து கேட்பு நடத்தியிருக்கு. அதே மாதிரி மக்கள்கிட்டையுமே இப்போ சமீபத்தில் கருத்து கேட்பு நடத்தியிருக்காங்க. ஸோ அதில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்துருக்கு பார்த்தீங்கன்னா 81% பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சமீபத்தில் இப்போது சோமாலியா கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட ஈரான் நாட்டு மீன்பிடி படகை இந்திய கடற்படையின் INS Sumitra போர்க்கப்பல் பாதுகாப்பாக மீட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து டவர் 22 அப்படிங்கிறது ஜோர்டானில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளம். ஸோ இந்த டவர் 22 இராணுவ தளத்தில் பார்த்தீங்கன்னா ஈரானோட ஆதரவு பெற்ற ஆயுத குழு வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இந்த டவர் 22 அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா ஜோர்டானில் இருக்குது. ரிவிஷன். முதல் கேள்வி, நாட்டின் எத்தனை நகரங்களில் பிச்சைக்காரர்கள் இல்லாத நிலையை எட்ட மத்திய அரசு திட்டம் தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 30. இரண்டாவது கேள்வி, நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் டி குகேஷ் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். மூன்றாவது கேள்வி, யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள செஞ்சிக்கோட்டை தமிழகத்தின் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option A Villupuram. நான்காவது கேள்வி, மாநிலங்களவை உறுப்பினரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி 6 ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 என்பது இந்தியாவில் குடியேறிய கீழ்கண்ட எந்த மதத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். ஆறாவது கேள்வி, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பொதுமக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் கள ஆய்வில் ஈடுபட உள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மாவட்ட ஆட்சியர். ஏழாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகளில் சிறந்த திரைப்படத்திற்கான விருது எந்த திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A 12th Fail. எட்டாவது கேள்வி, எகிப்தில் நடைபெறும் ISSF உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவின் திவ்யன் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஒன்பதாவது கேள்வி, 2030க்குள் இந்தியா எத்தனை டிரில்லியன் டாலர் GDP வளர்ச்சியை எட்டும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 7 டிரில்லியன். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.